சொல்லற்கரியானை சொல்லித் திருவடிக்கு சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார். செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கீழ் பல்லோரும் ஏத்தப் பணிந்து.
Bodhilirundhu விடா என துவங்கும் பொது Thirupugazh. Bodhilirundhu விடா சதுர்வேதமொழிந்தவனால் புளின் ஆகமும் தெரிந்தவனால் தெரி அரிதான. போதில் தாமரை பூவில் இருந்து வீற்றிருந்து, விடா அதனை விட்டு நீங்காதவனும் அல்லது விடாது எப்பொழுதும் நான்கு வேதங்களையும் சொன்னவனுமான பிரம்மாவினாலும், புளின் ஆகம் உகந்தவனால் புல் கருட வாகனத்தை விரும்பின திருமாலாலும் அறிவதற்கு அரியதான வகையிலே போதுயர் செந்தழலா பெருவான நிறைந்த விடா புகழாளன் அரும் சிவகீர்த்தியன் நெறி காண. தக்க சமயத்திலே அவர்கள் இருவரும் மிகவும் மாறுபட்டு பொருத அந்த போதினில் சமயத்தில் உயர்ந்து எழுந்த செவ்விய தீப்பிழம்பாகி பெருத்த வானமெல்லாம் நிறைவுற்று நின்ற நீங்காத புகழ் பெற்றவனான அரிய சிவன் என கீர்த்தி பெற்றவனான ஈசன் உண்மை நெறியை தான் காணும் பொருட்டு ஆதர இன்பருள் மா குருநாதன் எனும்படி போற்றிட ஆன பதங்களை நா கருதிடவே. அன்பையும் இன்பத்தையும் ஊட்டின சிறந்த குருநாதன் என்னும் வகையிலே உன்னை போற்றி செய்ய இருந்த உனது திருவடிகளை என்னுடைய நா துதித்திட என் ஆசை எனும்படி மேல் கவி பாடும் இதம் பல பார்த்து அடியேனும் அறிந்து உன்னை ஏத்துவது ஒரு நாளே. ஆசை, எனது ஆசை உன்னை எண்ணியபடியே எண்ணிய வகையிலேயே அல்லது உன்னை கருதுதற்கு உன்மேல் கவிகள் பாடல்கள் பாடும் இதம் பல இன்ப நிலையை பார்த்து அறிந்து அடியேனும் உன்னை அறிந்து ஏத்துவது போற்றும்படியான ஒரு நாள் எனக்கு கிடைக்குமா? காது அடரும்படியா போய் பல பூசலிடும் கயலால் கனி வாயிதழின் சுவையால் பயில் குரமாதின். காதை நெருங்குவது போல அதன் அருகிலே போய் பல பூசல்களை கலாங்களை விளைவிக்கின்ற சச்சரவுகளை செய்கின்ற கயல் மீன் போன்ற கண்களையும் கோவை கனி போன்ற வாயிதழின் இனிய சுவையையும் நிரம்ப கொண்ட குரமாது வள்ளியின் கார் அடரும் குழலால் கிரியான தனங்களினால் கலைமேவு மருங்கதனால் செறி குழையோலை. கருமிலிருந்த கூந்தலாலும் மலை போன்ற கொங்கையாலும் ஆடை அல்லது மேகலை அணிந்துள்ள இடையினாலும் நெருங்க பொருந்தியுள்ள உன் காதோலையே சாதனம் என்று உரையா பரிதாபமெனும்படி வாய் தடுமாறி மனம் தளரா தனி திரிவோனே. நான் உனக்கு அடிமை என்று எழுதி தந்த ஆதார பத்திரமாம் என்று கூறி பரிதாபம் ஐயோ பாவம் என்று சொல்லும்படியான நிலையை அடைந்து பேச்சும் தடுமாற்றம் அடைந்து மனமும் சோர்வு அடைந்து தெரிந்தவனே. சாகரம் அன்று எரியா கொடு சூரர் உகும்படியா திணி வேலை உரம்பெற ஓட்டிய பெருமாளே. கடல் அன்று எரிந்து கொந்தளிக்கும்படி கொடிய சூரர்களாம் அசுரர்கள் மடிந்து சிதறும்படியாக வலிமை வாய்ந்த வேலாயுதத்தை சூரனுடைய உரம் பெற மார்பிலே அழுந்தும்படி அல்லது பலமாக வேகமாக செலுத்தின பெருமாளே, எனது ஆசை எண்ணியபடியே எண்ணிய வகையிலேயே உன்மேல் பாடல்கள் பாடும் இன்ப நிலையை பார்த்து அறிந்து அடியேனும் அறிந்து ஏத்துவது ஒரு நாள் எனக்கு கிட்டுமா? வாடையில் மதனை அழைத்து என்கின்ற பாடலில் வேடுவர் சிறுமி ஒருத்திக்கு யான் வழி அடிமை எனச் செப்பி வீருள அடியிணையைப் பற்றி பலகாலும் வேதமும் அமரரும் மெய் சக்கரவாளமும் அறிய வெளிப்பட்டு மேருவில் மிகவும் எழுத்திட்ட பெருமாளே என்று பாடியிருக்கிறார். அதாவது முருகவேள் தாம் வள்ளிக்கு ஈடுபட்ட வழியடிமை என எழுதி தந்த சாசனம் இரண்டு. ஒன்று யாவரும் காணும்படி மேருமலையிலே கற்புரியாக எழுதி வைத்தது. யாவரும் அறிய மேருவிலே மிகவும் எழுத்திட்ட சாசனம் என்கின்றார் இந்த பாடலிலே. இது பப்ளிக் ரிஜிஸ்டரியாகும். பிரிதொன்று மூலப்பத்திரம். அதை எழுதின இடம் வள்ளியின் காதோலையில். இந்த பாடலில் இதை குறிப்பிடுகிறார். கார் அடரும் குழலால் கிரியான தலங்களினால் கலைமேவு மரங்கதனால் செறி குழையோலை சாதனம் என்றுரையா பரிதாபமெனும்படி வாய் தடுமாறி மனம் தளரா தனித்திரிவோனே என்கின்றார். நான் உனக்கு அடிமை என எழுதி தந்த ஆதார பத்திரமாகும் உன்னுடைய காதோலையே என்று கூறி பரிதாபம் என்று சொல்லும்படியாக நிலையை அடைந்து பேச்சு தடுமாற்றமடைந்து மனம் சோர்வடைந்து திரிந்தவனே என்று குறிப்பிடுகிறார். காதோலை சாசனம் original document in personal custody, வள்ளியின் கையகத்துள்ள மூலபத்திரமாகும். இதுவே குழை ஓலை சாதனம்.
Bodhilirundhu விடாச்சதுர்வேத மொழிந்தவனார்புளி நாகமுகந்தவனாற்றெறிவரிதான போத்துயர் செந்தழலா பெருவான நிறைந்த விடா புகழா சிவ கீர்த்திய நெறி காண ஆதரவின்பருள் மாகுருநாதனெனும்படி போற்றிட ஆன பதங்களை நா கருதிடவேயன் ஆசையெனும்படி மேற்கவி பாடுமிதம் பல பார்த்தடியேனும் அறிந்துனை ஏத்துவதொரு நாளே. காதடரும்படி போய் பல பூசலிடுங்கயலார் கனி வாயிதழின் சுவையார் பயில் கூரமாதின் காரடருங் குழலார் கிரியானதனங்களினார் கலை மேவு மருங்கதனார் செறி குழையோலை சாதனமென்றுரையா பரிதாபமெனும்படி வாய்தடு மாறி மனந்தளரார் தனி திரிவோனே. சகரமன்றெரியா கொடு சூரரோ உம்படியா திணி வேலையுரம்பெற ஓட்டிய பெருமாளே.
லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, காமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன். ஓ நம் செய்ய. வணக்கம்.